Hi hello, welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பெண்களை பற்றி ஒரு சில விஷயங்கள், பெண்களுக்காக ஒரு சில விஷயங்களை நான் சொல்ல இருக்கேன். சரிங்களா? இந்த independence day க்கு உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது இதுதான். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Wish you happy independence day to all. Okay, வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கணும். நாம் வாழணும் அப்படின்னா ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸ் பார்க்குறோம் இல்லையா? ஒரு அழகான தனி வீடு இருந்தால் மட்டும்தான் நம்ம சுதந்திரமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இண்டிபெண்ட்டான இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து பார்க்குறோம். ஸோ அதில் வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் முதல்ல இண்டிபெண்ட்டாக இருக்கணும். சரிங்களா? ஒவ்வொருத்தருக்குமே வந்து இண்டிபெண்டன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து சுதந்திரமாக இருந்தால் மட்டும்தான் அந்த ஃபேமிலி வந்து எப்போவுமே நல்லாயிருக்கும். அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பெண்கள் எப்போவுமே இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து நல்லா படிக்கணும். சரிங்களா? நல்லா படிக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், சரியான வழியில் தான் நம்மளோட சிந்தனைகள் வந்து எப்போவுமே இருக்கணும். திருமணம் அப்படின்னு வரும்போது லவ் மேரேஜ் வந்து பண்ணிக்கிறத கொஞ்சம் கூட நீங்கள் வந்து யோசிக்கவே கூடாது. லவ் மேரேஜ் வந்து பண்ணவே கூடாது. அதை முற்றிலும் வந்து தவிர்க்கணும். அப்படியே வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க உண்மையிலே வந்து உங்கள் மேலே பாசம் வச்சுருக்காங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டில் சொல்லி போராடி சரியான முறையில் நீங்கள் வந்து திருமணம் செஞ்சுக்க பாருங்கள். என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வந்து திருமணம் நடக்க தான் போகுது. இடையில் எதுக்குங்க நம்ம பெற்றோர்களுக்கும் நமக்கும் வந்து ஒரு அவப்பேர்? ஸோ அது வந்து சம்பாதிக்காதீங்க. அது வந்து காலத்துக்கும் வந்து அழியாது. ஸோ இதெல்லாம் வந்து செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னாலும் நல்ல ஒரு அழகான ஒரு கைத்தொழிலை வந்து கற்றுக்கோங்க. அது வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து எப்போவுமே இண்டிபெண்ட்டாக இருக்கலாம், யாருக்கும் பயப்படாமல் இருக்கலாம், தைரியமாக இருக்கலாம். ஸோ பெண்கள் நாம் எப்போவுமே இந்த விஷயங்களெல்லாம் வந்து கண்டிப்பாக கடைபிடிக்கணும். ஸோ அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு இண்டிபெண்ட் வந்து முழுமையாக கிடைச்ச மாதிரி. ஓகேவா? ஸோ இப்படி யார் யாரெல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி தான் எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாட்டா.